தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. ரோமர் ரெண்டு பதினொன்னு வசனம் சொல்லுது, கர்த்தரிடத்துல பட்சபாதம் இல்லையா? அது என்ன பட்சபாதம்? பார்ஷியாலிட்டி. அப்ப தேவன் வந்து யார்கிட்டயுமே தன்னுடைய பார்ஷியாலிட்டியை காட்ட மாட்டார். அப்ப ஒரு சில பேர் நிறைய யோசித்து கொண்டிருக்கலாம், ஏசப்பானா அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம் உதவி செய்கிற ஆண்டவரா இருக்கிறார், தம்மை அறிந்த பிள்ளைகளுக்கு மாத்திரம் பாதுகாப்பு செய்கிற ஆண்டவரா இருக்கிறார், இப்படின்ட்டு அநேக சிந்தைகள். அன் தம்மை அறிந்த பிள்ளைகளுக்கு மாத்திரம் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிற ஆண்டவரா இருக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க யோசித்துக் கொண்டிருக்கலாம். அவர் அப்படி அல்ல. அவர் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான தகப்பனா இருக்கிறார். எல்லோரையும் ஒரே மாதிரி நேசிக்கிற ஆண்டவரா இருக்கிறார். ஒருவராகிலும் சோர்ந்து போவது, ஒருவராகிலும் அழிந்து போவது அவருக்கு சித்தமே இல்லை. வசனம் சொல்லுது, இந்த சிறியரில் ஒருவராகிலும் அழிந்து போவது எனக்கு சித்தம் இல்லை. அப்ப கர்த்தர் எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரி பார்க்கிற ஆண்டவரா இருக்கிறார். எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரி நேசிக்கிற ஆண்டவரா இருக்கிறார். அவர்கிட்ட வந்து பார்ஷியாலிட்டியே கிடையாது. அவருடைய பிள்ளைகள் அவர்கிட்ட ஜெபிக்கிறதுனால அவர்களுக்கு அந்த காரியம் கொடுக்கப்படுகிறதே தவிர, யார் வந்து கேட்டாலும், யார் வந்து இயேசுவேன்னு கூப்பிட்டாலும், எந்த நேரத்துல இருந்து அவரை நோக்கி கூப்பிட்டாலும் உடனே அவர்களுக்கு பதில் செய்யப்படும். உடனே அவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கப்படும். அதான் இந்த வேத வசனம் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறது. நீங்க சிந்தித்துக் கொண்டிருக்கலாம், நான் இயேசுவை பத்தி கேள்விப்படுகிற அவருடைய நன்மைகள், அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள், அவர் கொடுக்கிற பாதுகாப்பு, அவர் கொடுக்கிற மேன்மை, இதெல்லாம் நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன், இதெல்லாம் யோசிக்கிறேன். ஆனா என்னால் அதை பெற்றுக்கொள்ள முடியாதே, என்னால் அதை வாங்கி கொள்ள முடியாதே என்ற சிந்தனை எனக்குள்ளாக இருந்து கொண்டே இருக்குது அப்படின்ட்டு அநேக பேர் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா தேவன் சொல்றாரு, அப்படி அல்ல. இயேசுவேன்னு எந்த இடத்திலிருந்தும் யாரு கூப்பிட்டாலும் உடனே பதில் செய்கிற ஆண்டவரா இருக்கிறார். அவர் நம்மை தூரமாய் வைக்கல. அவர் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்னா, அப்பா பிதாவே என்று அழைக்கும் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். நம்ம அவரை உரிமையா அப்பான்னு கூப்பிடலாம். தேவனே எனக்கு செய்யுங்க, ராஜாவே எனக்கு செய்யுங்க, யெகோவாயிரே எனக்கு செய்யுங்க அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது உடனே அந்த காரியங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். கர்த்தர் உடனே அந்த விஷயங்களை உங்களுக்காக கொடுப்பார். அதான் தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கார். நான் எல்லோருக்கும் அற்புதம் செய்கிற தேவன். நீங்க யாரா வேணா இருக்கலாம், எந்த இடத்துல இருந்து வேணா இந்த வார்த்தை கேள் கேட்கலாம். எவ்வளவு பாவம், எவ்வளவு கடினம், எவ்வளவு கவலை நிறைந்த வாழ்க்கையா வேணா இருக்கலாம். ஆனா நீங்க இயேசுவேன்னு அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, அவருடைய நாமத்தை கூப்பிடும் பொழுது உடனே உங்களுக்கு காரியங்கள் கொடுக்கப்படும். உடனே தேவன் நீங்க கேட்கிற காரியத்துல உங்களுக்கு அற்புதம் செய்வார், உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். உங்களுடைய இருதயத்தை பூரிப்பினால் தேவன் நிறைத்தருளுவார். இது எல்லாமே என்னன்னா நீங்க அவரை விசுவாசித்து கூப்பிடுகிறதா இருக்கு.
நீங்க இயேசுவை நம்பி நான் கூப்பிட்டால் அவர் உடனே எனக்கு பதில் செய்வார். நீங்க நம்பி அவரை கூப்பிடும் பொழுது உடனே உங்களுக்கு காரியங்கள் கொடுக்கப்படும், உடனே அதிசயங்கள் உங்களுக்கு செய்யப்படும், உடனே அற்புதங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், உடனே அழகாய் தேவன் உங்க வாழ்க்கையை மாற்ற போதுமான தேவனா இருக்கிறார். ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரே விஷயம் விசுவாசம். கர்த்தர் எல்லோரையும் தம்முடைய பிள்ளைகளாய் பார்க்கிறார். எல்லோருக்காகவும் தான் தன்னுடைய ஜீவனை அந்த கல்வாரி சிலுவையில கொடுத்தார். எல்லோருக்காகவும் தான் ரத்தம் சிந்தினார். எல்லோருக்காகவும் தான் பான பலியாக தன்னை வார்த்தார். எல்லோருக்காகவும் தான் அவ்வளவு அடிகள் வாங்கினார். எல்லோருக்காகவும் தான், குறிப்பிட்ட நபர்கள்ல ஒரு சிலர் அல்ல, எல்லாருக்காகவும், எல்லாருமே. அதுல நீங்களும் இருக்கீங்க. சோர்ந்து போகாதீங்க. நீங்க அவரை நோக்கி இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க, இயேசுவே இந்த பாவத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்குங்க, இயேசுவே எனக்கு துணை நில்லுங்க, இயேசுவே இந்த பயம் எனக்கு வேண்டாம், இயேசுவே இந்த தேவைகளை சந்திங்க, இந்த காரியங்கள் எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நீங்க கேட்கும் பொழுது கட்டாயம் தேவன் அந்த காரியத்தை உங்களுக்கு கொடுக்க போதுமான ஆண்டவரா இருக்கிறார். சோர்ந்து போடாதீங்க. யாரா வேணா இருந்துங்க, இயேசுவின் நாமத்தை விசுவாசித்து நீங்க கூப்பிடுங்க. கூப்பிடும் பொழுது உங்களுக்கான காரியங்கள் அழகாய் உங்களுக்கு கொடுக்கப்படும். தேவன் உங்களை அழகாய் நடத்துவார், வித்தியாசமாய் நடத்துவார். அதிசயத்தையும் அற்புதத்தையும் நீங்க பார்க்க போகிறீங்க. இப்போ ஒரு விசை நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். உங்களுக்கு என்ன தேவை கர்த்தரிடம் கேளுங்க. உங்களுக்கு சமாதானம் வேண்டுமா, தைரியம் வேண்டுமா, ஏதாவது ஒரு தேவைகள் சந்திக்கப்படணுமா, நீங்க ஆசீர்வாதமா இருக்கணுமா, இல்ல உங்களுக்கு வேற காரியம் அடிமைத்தனத்திலேருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டுமா, எதனாலும் இயேசுவேன்னு அவரை நோக்கி நீங்க கேட்கும் பொழுது உங்களுக்கும் இன்றைக்கு அற்புதம் நடக்கும். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள், கர்த்தர் வேதத்துல எப்படி அற்புதம் செய்தாரோ அதே போல உங்களுக்கும் இன்றைக்கு அற்புதம் செய்ய போதுமான ஆண்டவரா இருக்கிறார். விசுவாசத்தோட கேளுங்க. இப்ப ஒரு விசை நம்ம கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம், நீ பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம், ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் செய்ய போகிற அற்புதத்திற்காகவும் அதிசயத்திற்காகவும் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. வசனம் சொல்லுகிறது, நீர் பட்சபாதம் இல்லாத தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஆனாலும் நீர் அற்புதம் செய்கிற தேவன் அப்பா. அப்பா, அநேக ஜனங்கள் உம்மை நோக்கி ஒரு அற்புதத்திற்காக கெஞ்சி கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில ஒரு அதிசயத்திற்காக கெஞ்சி கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. ஒரு அதிசயம் நடக்கலன்னா அவங்க வாழ்க்கை மாறாதுப்பா. ஒரு அற்புதம் நடக்கலன்னா அவங்க வாழ்க்கை மாறாதுப்பா. அப்பா, ஒரு அற்புதத்துக்காகவும் அதிசயத்துக்காகவும் அவர்கள் கெஞ்சி கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. தகப்பனே, கிறிஸ்துவே, ராஜாவே, மீட்பரே, இயேசுமக ராஜாவே, உமக்கு நன்றி அப்பா. நீர் உதவி செய்வீராக. நீர் என் மீட்பர், நீர் என் கர்த்தர் ஆண்டவரே. உடனே அற்புதங்கள் கொடுக்கப்படட்டும், உடனே அதிசயங்கள் கொடுக்கப்படட்டும், உடனே நிறைவான காரியங்கள் கொடுக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்மை நோக்கி அநேக ஜனங்கள் முதல் முறையாக உம்மை நோக்குகிறாங்க ஆண்டவரே.
இயேசு எனக்கு செய்வார். இந்த வார்த்தையின்படி இயேசு என்னுடைய காயங்களை மாற்றுவார், என் தேவைகளை சந்திப்பார், என்னுடைய காரியங்கள் சந்திக்கப்படும், இந்த மனிதர் கையிலிருந்து நான் தப்பித்துக் கொள்வேன், எனக்கு சமாதானம் கிடைக்கும், எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் சொல்லிட்டு அநேக பேர் அப்போ உம்மை நம்பி இருக்கிறாங்க. நீர் கல்வாரி சிலுவையில் அவர்களுக்காக நீர் ஜீவனை கொடுத்ததை விசுவாசித்து அவர்கள் இப்பொழுது உம்மை நோக்கி இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யுங்க என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே, எல்லோருக்கும் உதவி செய்வீராக. ராஜாவை எல்லா பிள்ளைகளுக்கும் உதவி செய்வீராக. எல்லோருக்கும் நீர் உதவி செய்ய போறமைக்காக நன்றி ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிங்கப்பா, நீர் பலப்படுத்துங்கப்பா, நீர் வழி நடத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுக்கு அதிசயம் நடைபெறுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே தைரியத்தின் ஆவினால் நிறைத்தருளுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே பலத்தின் ஆவினால் நிறைத்தருளுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே உற்சாகத்தின் ஆவினால் நிறைத்தருளுவீராக. நீர் கூட இருங்க சுவாமி, நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.